ஹையஸ், இந்த செஷனில் நம்ம பார்க்க போகிறது என்ன டாபிக் அப்படின்னா virtual machine hardware version upgrade. What is hardware version, அதோட பர்பஸ் என்ன, அந்த ஹார்ட்வேர் வெர்ஷனை எப்படி அப்கிரேட் பண்ணுறது ஆர் இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஸோ VM tool இதுக்கு முன்னாடி பார்த்தோம். ஒரு விர்ச்சுவல் மிஷினுக்கு VM tool அப்படிங்கிறது ஒரு மேண்டட்ரி, கண்டிப்பாக நீங்கள் VM tool வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆகணும். அதே போல் ஹார்ட்வேர் வெர்ஷன் அப்கிரேட் பண்ணுறதும் one of the mandatory for virtual machines. இது எப்போ பண்ணணும், ஒரு VM tool அப்கிரேடோ ஒரு ஹார்ட்வேர் அப்கிரேடோ எப்போ பண்ணணும் அப்படின்னா, whenever we go for environmental upgrades. Note பண்ணிக்கோங்க, இந்த ஹார்ட்வேர் வெர்ஷன் அப்கிரேட் எப்போ பண்ணுவாங்க, மோஸ்ட்லி எப்போ பண்ணுவாங்கன்னா whenever we go for environmental upgrade. உதாரணத்துக்கு என்கிட்ட ஒரு ESXi 7.0 இருக்குது. So I'm going to upgrade ESXi version 7.0 to 8.0. நான் அப்கிரேட் பண்ணி முடிச்சிட்டேன். பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா தென் அந்த ESXiல எத்தனை விர்ச்சுவல் மிஷின் இருக்கோ அந்த விர்ச்சுவல் மிஷினோட VM tool upgrade பண்ணணும். அப்புறம் ஹார்ட்வேர் வெர்ஷன் அப்கிரேட் பண்ணணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் ஒரு பாயிண்ட் சொன்னேன், whenever we go for environmental upgrade, ஒரு 6.7லேருந்து 7.0 ESXi upgrade பண்ணுறப்ப, அல்லது 7.0ல இருந்து 8.0 ESXi upgrade பண்ணுறப்ப, அல்லது 8.0ல 8.0 U1 இருக்கும், U1ல இருந்து U3 upgrade பண்ணுறப்ப, இந்த மாதிரி ஒரு மேஜர் அப்கிரேட் பண்ணுறப்ப we will have to upgrade the VM hardware version. So இதில் பார்த்தீங்கன்னா கம்பேட்டபிலிட்டின்னு இருக்கு பாருங்க. இந்த கம்பேட்டபிலிட்டி தான் VM hardware version நம்ம சொல்லுவோம். இதாக இருக்கு பார்த்தீங்களா, VM version. VM version is nothing but VM hardware version. இந்த VM hardware version இருக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, ESXi 7.0ல சில ஃபீச்சர்ஸ் இருக்கும். அதே இது ESXi 8.0ல சில இம்ப்ரூவ்டு ஃபீச்சர்ஸ் இருக்கும். லைக் பார்த்தீங்கன்னா, whenever what is the purpose of upgrade, நம்ம ஒரு ESXi எதுக்காக அப்கிரேட் பண்றோம்? The purpose of upgrade is enhancing new features. ஒரு நியூ ஃபீச்சர் ரிலீஸ் பண்ணியிருக்கிறான். அந்த ESXiல ஒரு நியூ ஃபீச்சர் ரிலீஸ் பண்ணியிருக்கான். அந்த நியூ ஃபீச்சரை வந்து என்ஹான்ஸ் பண்றதுக்காக we will go for upgrade. New patch update release பண்ணியிருப்பான், நியூ செக்யூரிட்டி அப்டேட் கொடுத்துருப்பான். அதெல்லாமே என்ஹான்ஸ் பண்றதுக்கு we will go for the upgrade. அப்படி அப்கிரேட் பண்ணிட்டேன், பட் அந்த அப்கிரேட் ப்ராப்பராக போய் சேரணும் அப்படின்னா we will have to upgrade the virtual machine hardware version. இப்போ என்கிட்ட ஒரு விர்ச்சுவல் மிஷின் இருக்குது. இந்த விர்ச்சுவல் மிஷின் 7.0ல ரன் ஆகிட்டு இருக்கு. இந்த விர்ச்சுவல் மிஷினோட ஹார்ட்வேர் வெர்ஷனை நான் வந்து அப்கிரேட் பண்ண மறந்துட்டேன் அப்படின்னா என்ன இம்பேக்ட்? அந்த விர்ச்சுவல் மிஷினோட பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் அடி வாங்கும். செகண்ட் திங்கு, அந்த ESXi 8.0ல இருக்கிற புது ஃபீச்சர்ஸ் எதுவுமே அந்த விர்ச்சுவல் மிஷினில் ஒர்க் ஆகாது. இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான திங் இது. லைக் சில ஹார்ட் இப்போ உதாரணத்துக்கு இது VM hardware version 19 இருக்குது. இப்போ இந்த இடத்துல VM hardware version 15 இருக்குன்னு வச்சுக்கோமே. 15ங்கிறது ரொம்ப ஓல்டர் வெர்ஷன். அந்த VM hardware version 15ல maximum RAM support பார்த்தீங்கன்னா 6 TB தான் போட முடியும். ஒரு விர்ச்சுவல் மேக்ஸிமம் ரேம் சப்போர்ட் 6 TB. அதே இது நான் VM hardware version 19 வந்துட்டேன் அப்படின்னா என்னால் அந்த விர்ச்சுவல் மிஷினில் மேக்ஸிமம் 24 TB வரைக்கும் ரேம் அப்கிரேட் பண்ணிக்கலாம். Which means ESXi 8.0ல R 7.0ல அந்த ஆப்ஷன் கொடுக்குறான். அப்போ ஒரு புதுசாக ஒரு ஃபீச்சர் அந்த ESXல கொடுக்குறப்ப அது அந்த விர்ச்சுவல் மிஷினுக்கு அப்ளிகபிள் ஆகணும் அப்படின்னா we should upgrade VM hardware version. இது மல்டிபிள் ஹார்ட்வேர் வெர்ஷன் இருக்குது. Let me show you. இது எப்படி நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னா, நீங்கள் VMware hardware version அப்படின்னு நீங்கள் போத்தீங்கன்னா ஹார்ட்வேர் Broadcom official Broadcom வெப்சைட்டில் ஹார்ட்வேர் வெர்ஷன் எல்லாமே லிஸ்ட் அவுட் ஆயிரும். இங்கே பாருங்க, virtual machine virtual hardware version. இப்போ நம்ம கிட்ட இருக்க வெர்ஷன் என்ன? ESX 7.0 U2 version 19. But நம்ம ESXயோட வெர்ஷன் என்ன? என்னோட ESXi version 7.01 இருக்குது. இந்த ESXi version என்ன? 8.0 இருக்குது. இப்போ இதுல ஒவ்வொரு ESXi வெர்ஷனுக்கும் ஒரு ஹார்ட்வேர் வெர்ஷன் இருக்கும். உதாரணத்துக்கு VM hardware version 19 பார்த்தீங்கன்னா ESXi 7.0 U2 support பண்ணும். 20 ESXi 8.0 support பண்ணும். VM hardware version 21 பார்த்தீங்கன்னா 8.0 U2 support பண்ணும். புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு VM hardware version பழசு பார்த்தீங்கன்னா 18, 17, 16லாம் இருக்குது. 17 பார்த்தீங்கன்னா 7.0 சப்போர்ட் பண்ணும். தென் 18 பார்த்தீங்கன்னா 7.0 U1, 19 பார்த்தீங்கன்னா U2 support பண்ணும். நம்ம கிட்ட இப்போ இருக்கிறது நம்மளோட விர்ச்சுவல் மிஷின் எந்த ESXi இருக்கோ அந்த ESXயோட வெர்ஷனை வச்சு நம்ம இதை பண்ண முடியும். இப்போ என்னோட விர்ச்சுவல் மிஷின் இந்த 02 அப்படின்னு ESXல இருக்குது. அதோட வெர்ஷன் பார்த்தீங்கன்னா 7.03ல இருக்குது.
7.0 U3ல இருக்குது. அப்போ நம்மளோட கரெக்ட் வெர்ஷன் என்ன? நம்ம கரெக்டான வெர்ஷன்ல தான் இருக்கோம். இப்போ for example, if I'm going to upgrade this ESXi to 8.0, இப்போ நான் அதை 8.0க்கு அப்கிரேட் பண்ணுறேன் அப்படின்னா டெஃபினட்டாக இந்த விர்ச்சுவல் மிஷினோட ஹார்ட்வேர் வெர்ஷனை I will have to make the hardware versions 21, 21க்கு upgrade பண்ணணும். Okay, so how do I upgrade the hardware version? நீங்கள் எப்படி அப்கிரேட் பண்ணலாம் அப்படின்னா அந்த விர்ச்சுவல் மிஷின் ரைட் கிளிக் பண்ணிட்டு there is option called compatibility. இந்த கம்பேட்டபிலிட்டி ஆப்ஷனில் போயிட்டு ஸ்கெடியூல் நோட் பண்ணிக்கோங்க. விஎம் ரைட் கிளிக் பண்ணுறீங்க, கம்பேட்டபிலிட்டின்னு இருக்கும். அதில் ஸ்கெடியூல் விஎம் கம்பேட்டபிலிட்டி அப்கிரேட் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா அப்கிரேட் பண்ணவா கேட்கும். The operation changes the compatibility version on next reboot. Next ரீபூட்ல அது அப்டேட் ஆயிருக்கும். மேக் பேக்கப் ஆஃப் ஓகே, சில டிஸ்க்ளைமர் கொடுக்குறோம், அதெல்லாம் பண்ணிட்டு தென் எஸ் கொடுத்தீங்கன்னா கேட்கும்.
ப்ரோ, இந்த ஆப்ஷன் வந்து விஎம்ல இருக்குமா, ஹோஸ்ட்ல இருக்குதா?
புரியல,
இல்ல, இந்த ஒரு ஆப்ஷன் அது வந்து விஎம்ல தானே போனீங்க? கம்பேட்டபிலிட்டி.
எகைன் ஷோ
விஎம்ல தான்
ஓகே.
விஎம் ரைட் கிளிக் பண்றேன். ஓகே, விஎம் ரைட் கிளிக் பண்றேன். There is option called compatibility. Compatibility போறேன். இது there is option called schedule compatibility. Schedule compatibility கொடுத்த உடனேயும் ஸ்கெடியூல் பண்ணவா கேட்குது. எஸ் கொடுக்குறேன். எஸ் கொடுத்த உடனேயும் select the compatibility to upgrade the virtual machine on next reboot. எந்த வெர்ஷன்? இதில் 8.0 8.0 U2 இருக்கு. இப்போ நான் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா என்னோட ESXi 7.0 தான் இருக்குது. அதனால இப்போ நான் பண்ண முடியாது. அப்படி பண்ணனாலும் எனக்கு பிரச்சனை வரும், கம்பேட்டபிலிட்டி இஷ்யூ வரும். ஸோ இப்போ அசியூம் that என்னோட ESXi 7.0 upgrade பண்ணிட்டேன் அப்படின்னா I will have to select, இதை செலக்ட் பண்ணணும். இதை செலக்ட் பண்ணோம்னா the virtual machine using hardware version 21 provide the first performance. சரியா? இதை ஓகே கொடுத்துட்டோம் அப்படின்னா அது அப்கிரேட் ஆகும். தென் ரீபூட் பண்றப்ப அந்த இது ஆட்டோமேட்டிக்காக அப்ளிகபிள் ஆயிரும். புரியுதுங்களா உங்களுக்கு?
சார்.
ஆ
இப்போ எங்க ப்ரொடக்ஷன்ல வந்து 8.0 இருக்கு இது எக்ஸாம்பிள்.
ம்
ஆனா இப்போ என்னுடைய விஎம்ல பார்த்தா 7.0.u2 இருக்கு. ஸோ நான் அந்த விஎம் ரைட் கிளிக் பண்ணி கம்பேட்டபிலிட்டியில
கண்டிப்பா நீங்க கம்பேட்டபிலிட்டி பண்ணியே ஆகணும். Hardware compatibility must.
so இப்போ இது வந்து ரீபூட் ஆக்டிவிட்டி இருக்குதுன்னா, ஸோ அந்த டைம்ல இந்த ப்ராசஸ் பண்ணிட்டு அப்படியே ரீபூட் பண்ணிட்டா both.
Of course. இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஒரு பேட்சிங் ஆக்டிவிட்டி பண்ண போறீங்க, அந்த மாதிரி டைம்ல ரீபூட் ஆகும். ஆப்வியஸா சிஸ்டம் வந்து ரீபூட் ஆகும். அந்த மாதிரி டைம்ல you can upgrade the compatibility, then patching activity reboot பண்றப்ப இதுவும் சேர்த்து பண்ணிக்கலாம். But whenever go for the activity, நீங்க ஒரு VM hardware version upgrade பண்றாலும் சரி, ஒரு விஎம் டூல் அப்கிரேட் பண்ணாலும் சரி, before going for the activity நீங்கள் அந்த விஎம்ஐ ஸ்னாப்ஷாட் பேக்கப் எடுக்கணும். இது வந்து VMware அஃபீஷியலாக சொல்கிறோம், இப்படி தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஏன் அப்படின்னா VM hardware install பண்ணுறப்பயோ இல்லை VM2 install பண்ணுறப்பயோ மேபி அது கரெக்டாக இருக்க சான்சஸ் கொஞ்சமாக இருக்குது. அதனால we must take snapshot before the activity. ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்னாப்ஷாட் எடுக்கணும். What is snapshot அப்படிங்கிறது நான் நெக்ஸ்ட் கிளாஸில் சொல்கிறேன் நான். பட் நோட் பண்ணிக்கோங்க, ஸ்னாப்ஷாட் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு பேக்கப் மாதிரி. ஸோ நீங்கள் ஸ்னாப்ஷாட் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு நான் ஒரு அப்கிரேட் பண்ணதுக்கு அப்புறமா ஏதோ இஷ்யூ வருது அப்படின்னாலும் அந்த ஸ்னாப்ஷாட்டை ரிவர்ட் பண்ணி போய்கிட்டே இருக்கலாம். சரியா? இது வந்து விஎம் லெவலில் பண்ணுறது. இந்த ESXi லெவலில் பண்ணணும் அப்படின்னா ESXi select பண்ணிட்டு அப்டேட் போனீங்கன்னா there is option called VM hardware. அந்த VM ஹார்ட்வேரை செலக்ட் பண்ணிட்டு அந்த VM select பண்ணிட்டு அப்கிரேட் டு மேட்ச் ஹோஸ்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அது ப்ராம்ப்ட் கேட்கும், அப்கிரேட் பண்ணவான்னு கேட்கும். தென் அப்கிரேட் டு மேட்ச் ஹோஸ்ட் கொடுத்தீங்கன்னா லேட்டஸ்ட் VM tool upgrade வந்து அதுவே அப்கிரேட் ஆயிரும். ஸோ ஓகே, இதை நீங்கள் தப்பாக பண்ணிட்டீங்கன்னா கம்பேட்டபிள் இஷ்யூ வரும். ஃபர்ஸ்ட் நீங்கள் ESX upgrade பண்ணணும், பண்ணதுக்கப்புறமா VM tool upgrade பண்ணணும். இது அவுடேட்டடாக இருந்தாலும் கம்பேட்டபிள் இஷ்யூ வரும், நீங்கள் தப்பான அப்கிரேட் பண்ணாலும் கம்பேட்டபிள் இஷ்யூ வரும். ஸோ அதனால நீங்கள் ப்ராப்பராக அதோட வெர்ஷன் செக் பண்ணுங்க. இந்த இடத்துல இந்த VM select பண்ணிட்டு சம்மரி போனீங்கன்னா கீழே VM ஹார்ட்வேர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல கம்பேட்டபிலிட்டி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதில் இந்த வெர்ஷன் செலக்ட் பண்ணுங்க. நம்ம கரெக்டாக என்ன வெர்ஷன்ல இருக்குன்னு பாருங்க. அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி you can plan for the hardware version upgrade. Okay, any questions?
இந்த ESXiல போயிட்டு நீங்க அப்கிரேட் பண்ண ஒரு ஆப்ஷன் சொன்னீங்களா? அதை இன்னொரு டைம் அந்த ஆப்ஷன்ஸை காட்ட முடியுமா?
ESX select பண்ணிட்டு அப்டேட்ஸ் போனீங்கன்னா there is option called VM hardware.
VM.
So multiple virtual machine ஒரே டைம்ல நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கலாம்.
Okay.
இந்த இடத்துல ஒரு 10 VM run ஆகும், அந்த 10 VM show ஆகும், லிஸ்ட் ஆகும். அப்போ நீங்கள் பண்ணிக்கலாம். இதை செலக்ட் பண்ணிட்டு
இந்த அப்டேட்ஸ்க்கு வந்து ஜஸ்ட் இன்டர்நெட் மட்டும் போதும். நம்ம எதுவும் டவுன்லோட் பண்ணி
இல்லை டவுன்லோட் நீங்கள் பண்ண தேவையில்ல. அந்த பேக்கேஜ், இந்த vCenter பேக்கேஜ்ல எல்லாமே வந்துடும். நீங்கள் எதுவுமே டவுன்லோட் பண்ண தேவையில்ல.
ஓகே. இதே வந்து இப்போ ESXi ஹோஸ்ட்டை வந்து அப்கிரேட் பண்றோம்னா நம்ம அதுக்கு இமேஜ் டவுன்லோட் பண்ணி நம்ம
சார் இப்போ
இல்லை ESX host நீங்கள் கொண்டு வராதீங்க, அது வேற இது, அதை சொல்கிறேன்.
ஓகே Okay okay.
இதை மட்டும் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ESX
sir இப்போ சார் இப்போ VMware tool install பண்றதால அந்த அடாப்டர் சம்திங் அந்த டிவைஸ் மேனேஜர் எல்லாம் இதுல அப்டேட் ஆகுது சார். இப்போ நம்ம கம்பேட்டபிலிட்டி அப்டேட் பண்றதால என்ன ஃபியூச்சர்ஸ் சார் அப்டேட் ஆகுது?
ஸோ கம்பேட்டபிலிட்டி அப்டேட் பண்ணுறதுனால நான் சொன்னேன் இல்லையா, நீங்கள் 7.0 8.0க்கு உங்களுக்கு ESX update பண்ணுறப்ப அதில் அந்த 8.0ல இருக்கிற நியூ ஃபீச்சர்ஸ் எல்லாமே ஒர்க் ஆகணும், அந்த விஎம்க்கு அப்ளிகபிள் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த ஹார்ட்வேர் வெர்ஷன் அப்டேட் பண்ணணும். அப்படி நீங்கள் பண்ணலை அப்படின்னா அந்த நியூ ஃபீச்சர்ஸ் எதுவுமே ஒர்க் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே வந்து ஒரு விர்ச்சுவல் மிஷினோட விஎம் டூல் அந்த ஹார்ட்வேர் வெர்ஷன் ரெண்டுமே வந்து அப் டு டேட் வச்சிருக்கணும். அண்ட் ஆல்சோ இன்னொரு திங் நான் சொல்ல மறந்துட்டேன், நோட் பண்ணிக்கோங்க. Prerequisite for installing hardware version upgrade. இதில் ப்ரீ ரெக்வசைட் சொல்ல மறந்துட்டேன். ஒரு ஹார்ட்வேர் வெர்ஷன் அப்கிரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி what are changes we need to do, என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு ஸ்னாப்ஷாட் எடுக்கணும். செகண்டு அந்த விர்ச்சுவல் மிஷினில் விஎம் டூல் இன்ஸ்டால் ஆயிருக்கணும். விஎம் டூல் இன்ஸ்டால் பண்ணிட்டு தான் நீங்கள் ஹார்ட்வேர் வெர்ஷன் அப்கிரேட் பண்ணணும். விஎம் டூல் பண்ணாமல் பண்ணக்கூடாது. அப்படி விஎம் டூல் நீங்கள் பண்ணாமல் இன்ஸ்டலேஷனோ அப்கிரேடோ பண்ணாமல் இதை பண்ணீங்கன்னா நெட்ஒர்க் இஷ்யூ வரதுக்கான சான்சஸ் இருக்குது. சில மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் சர்வரில் இது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ப்ரீ ரெக்வசிட்ல மெயினாக நோட் பண்ணிக்கோங்க, விஎம் டூல் அப்கிரேட் பண்ணதுக்கு அப்புறமா தான் we have to do the hardware version upgrade. அப்படி நீங்கள் பண்ணாமல் பண்ணீங்கன்னா எய்தர் நெட்ஒர்க்கில் பிரச்சனை இருக்குன்னா சான்சஸ் இருக்குது. Okay, fine guys.